என்று சொல்வதம்மா வஞ்சி அவள் பேரழகை. நல்லா இருக்குல்ல இந்த இடம் ஃபுல்லா அப்படியே இயற்கையோட அப்படியே அந்த காத்து வாங்க போன அந்த ஞாபகம் தான் வருது. அப்படியா ரசனையா அமைதியா அழகா இப்படி ஒரு வீடு நீங்க வாங்கணும்னு சொன்னா பாத்தீங்கன்னு சொன்னா கோண்டாவிலுக்கு வாங்க. கோண்டாவில ரெண்டே கா பரப்பு காணியோட ஒரு வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வீடை தான் நாங்க பார்க்க போறோம். ஃபுல் வீடியோ தொடர்ந்து பாருங்க, ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. Mr Blackshirt YouTube சேனலுக்காக நான் உங்கள் விதுஷன். வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் Vithushan, Mister Blackshirt YouTube சேனலுக்காக. நாங்க இப்ப எங்க நிக்கிறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா கோண்டாவில் இந்து கல்லூரி, அதாவது கோண்டாவில் இந்து கல்லூரி அண்மித்த பகுதியில் நிக்கிறோம். கோண்டாவில் இந்து கல்லூரி என்று பாத்தீங்கன்னு சொன்னா கோண்டாவில் மேற்கு, அது கே கே ரோட்ல இருந்து ஒரு அஞ்சூறு மீட்டர் தூரத்துல தான் இந்த கோண்டாவில் இந்து கல்லூரி இருக்கு. இந்து கல்லூரியில இருந்து பாத்தீங்கன்னு சொன்னா முன்பக்கம் சைவ பாடசாலை வீதி, அந்த சைவ பாடசாலை வீதிக்குள்ளதான் ஒரு எண்ணூறு மீட்டர் தொலைவில் ஒரு அழகிய புதிய மேல்மாடி வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த வீட்டை தான் நாங்க இப்ப பார்க்க போறோம். ஏன்னு சொன்னா இந்த இடத்துல இருந்து அந்த வீடு வரைக்கும் போய் அந்த வீட்டை சுத்தி ஃபுல்லா பார்க்க பார்க்க போறோம். கோண்டாவில் இந்து கல்லூரியில இருந்து பாத்தீங்கன்னா சரியா எண்ணூறு மீட்டர் தூரத்துல சைவ பாடசாலை வீதியில அமைஞ்சிருக்கு. வாங்கோ வீடியோக்குள்ள போய் வீட்டை ஒருக்கா பார்ப்போம். ஒரு மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா வீட்டை வந்தாச்சு. பாத்தீங்கன்னு சொன்னா அந்த வீட்டின முன் பக்கத்துல நிக்கிறோம். பாத்தீங்கன்னு சொன்னா ஆனந்த வாசம் என்ற போர்டு போட்டிருக்கும். அந்த வீட்டுல நான்கு பக்கமும் சுத்து மதலால் அடைக்கப்பட்ட ஒரு அழகிய வீடு. பாத்தீங்கன்னு சொன்னா உள்ள போய் பார்ப்போம். ரெண்டு பரப்பு காணி, அதாவது ரெண்டு பரப்பு காணியோட சேர்ந்த மாதிரி இந்த மேல்மாடி வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த காணின்னா முன்பக்க தோட்டம் தான் நீங்க பார்த்து கொண்டிருக்கிறது. பாத்தீங்கன்னு சொன்னா ஃபுல்லா தென்னை மரம், ஆஹ் தேசி மரம், ஆஹ் பலா மரம், மாமரம் ஆஹ் அப்படின்னு சோலையா காணப்படுது. முன்னுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா கல்லெல்லாம் பதிச்சு மிகவும் அழகாக காணப்படுது. பார்த்து ஒன்று கேட்க பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ இந்த சீசன் பலாப்பழ சீசன்ன்றபடியா அங்கங்கே பலாப்பழங்களை பிடுங்கி வச்சிருக்கிறாங்க. இந்த ரெண்டு பரப்பு காணிகளை பயந்தரு மரங்களோட சேர்ந்த மாதிரி தான் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டு பரப்பு காணியும் மூன்று குழி, ரெண்டு பரப்பு மூன்று குழி காணிகளும் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னா முன்பக்க தோட்டங்களை நாங்கள் பார்த்து நிற்கிறோம். முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா பூக்கன்றுகள் எல்லாம் வச்சு அழகாக இதை பராமரித்து வருகிறோம். இந்த முன்பக்க ஹோல் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. ஹோலோட பார்த்தீங்கன்னு சொன்னா வெளித்தோட்ட அமைப்பு தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சின்ன கேட் ஒன்று இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே டேப் அதுகள் தந்து மிகவும் அழகாக காணப்படுது. முன்னுக்கு கல் பதிச்சு காணப்படுது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா ஃபுல்லாக பயந்தரு மரங்களோட சேர்ந்த மாதிரி ஒரு ஒரு இயற்கையான அமைப்போட சேர்ந்த மாதிரி. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா வெளித்தோட்டத்தை முகப்பை பார்த்தீங்கன்னு சொன்னா மே அப்சியாருக்கு வெளிப்பக்கத்தாலையும் ஸ்டெப் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வியூ பார்க்க மிகவும் அழகாக காணப்படுது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கோண்டாயில செம்மண் காரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே வெத்தில மிகவும் அருமையாக வரும். அப்படி ஒரு பச்சை பசேல் என்ற ஒரு தோற்றத்தோட தான் இந்த வீடு காணப்படுது. வாங்கோ வீட்டுன்ற உள்பக்கம் போய் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். முன்னுக்கும் நல்ல பெரிய டைல்ஸ் பதிச்சு கொஞ்சம் அழகா இருக்குது. கொஞ்சம் ஷைனிங் மாற்றிக்கணும்னு சொன்னா ஒரு வாகனம் பார்க் பண்ணக்கூடிய மாதிரி காணப்படுது. மேலே எல்லாம் லெவல் சீட் அடிச்சு இந்த மரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா மிகவும் நுட்பமான விஷயங்களை அப்படியே உள்ள நாங்கள் என்ட்ரி ஆனோம்னு சொன்னால் பார்க்கவே மிகவும் அழகாக காட்சி அளிக்குது. இந்த ஹோலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பார்ட்டி ஹால் மாதிரி அரேஞ்ச் பண்ணி அப்படியே வெளித்தோட்ட அமைப்பும் அந்த டிவி அதோட சேர்ந்த மாதிரி இந்த அமைப்பும் மிகவும் அழகாக காணப்படுது. அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் இது ஒரு பெரிய ஹோல், இது ஒரு சின்ன ஹோல். ஏதாவது பார்ட்டி பார்ட்டி பண்ணக்கூடிய மாதிரி ஒரு சின்ன ஒரு ஷெட் வந்து அதில் படம் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய மாதிரி, விசிட்டர்ஸ் வந்தால் தங்கக்கூடிய மாதிரி இங்காலி பக்கமும் விசிட்டர்ஸ் வந்தால் தங்கக்கூடிய மாதிரியும் இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு பிள்ளையார் சிலை ஒன்று மிகவும் அழகாக காணப்படுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் சிசிடிவிகள் கண்காணிக்கக்கூடிய மாதிரி சிசிடிவி கேமராவுக்கு டிவி ஒன்று வச்சிருக்கிறாங்க. அதோட பார்த்து விசிட்டர்ஸ் வந்து கதைக்கக்கூடிய மாதிரி ஒரு சோஃபா செட்டோட சேர்ந்த மாதிரி காணப்படுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதோட முன்பக்கம் ஒரு ரூம் ஒன்று தந்துருக்காங்க. இது ஒரு ரூம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடு ரெண்டு பரப்பு காணிக்கல அமையப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இந்த ஃபர்னிச்சர்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏசி அவங்க கூடுதலாக அப்படியே எல்லாத்தோடையும் சேர்த்து கொடுக்குறதா ஐடியா இருக்கிறாங்க. ஸோ ரெண்டு பரப்பு காணியோட இந்த வீடும் இந்த வீட்டோட இருக்கிற ஃபர்னிச்சர்ஸ் எல்லாத்தோடையும் சேர்த்து தான் இவங்க இந்த வீட்டை சேல்ஸுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ரெண்டாவது ரூம் ரெண்டாவது ரூம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே அப்படியே வந்து இதில் கிச்சன் மாதிரி அழகாக இருக்குது பாருங்க. இங்கே காணப்படுற அனைத்து திங்ஸோடையும் சேர்த்து தான் கொடுக்க போகிறாங்க இந்த வீட்டை. நீங்கள் என்ன விலைன்னு யோசிச்சு கொண்டிருப்பீங்க. ஃபுல்லாக இந்த வீடியோவை பாருங்க. அதுக்கு பிறகு இந்த வீடு விலைகள் சம்மந்தமாக கதைப்போம். அப்படியே வந்தோம்னு சொன்னால் ரெண்டு ரூமை தவிர்த்து அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே டைனிங் ஏரியா மாதிரி இங்கே எல்லாம் சிங்கோட எல்லாம் வச்சு சாப்பிடக்கூடிய மாதிரி ஏரியா மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. மிகவும் அழகாக செஞ்சிருக்கிறாங்க. இந்த வீட்டை பார்த்து பார்த்து செஞ்சிருக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே டைனிங் ஏரியா வந்தால் அப்படியே இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ள சாமான் வச்சிருக்க மாதிரி கபோர்டுகள் கொடுத்துருக்காங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இங்கே மூன்று அதாவது மூன்று பாத்ரூம்ஸ் இருக்குது இணைஞ்ச மாதிரி. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்டு குளிக்கக்கூடிய மாதிரி, அதே நேரம் இங்கே சிங்க் கையில் ஒரு மாதிரி. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காட்டு வடிவா இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை இது என்ன
Washing machine.
அப்படியே அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே குளிக்கக்கூடிய மாதிரி தனியாக ஒரு கண்ணாடியால் அடைச்சு அழகாக காணப்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடுப்புகள் துவைக்கக்கூடிய மாதிரி வாஷிங் மிஷின் சேர்ந்த மாதிரி. இதில் பார்த்தீங்கன்னா சிங்கோட சேர்த்த மாதிரி ஒரு கொமோட் ஒன்று தந்திருக்கிறாங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்காலி சைட்லேயும் ஒரு சிங்கோட சேர்ந்த மாதிரி ஒரு கொமோட் ஒன்று தந்திருக்காங்க. இணைஞ்ச மாதிரியே காணப்படும் இந்த பாத்ரூம். அதே பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்படியே ஸ்டெப் வச்சு மேலே போகக்கூடிய மாதிரி இந்த அமைப்பு இருக்குது. பார்த்தீங்கன்னா சொன்னால் இதில் பார்த்தீங்கன்னா சொன்னால் இவங்க வீட்டுக்குள்ள தராசோ தான் பதிச்சிருக்கிறாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தராசோ தான் பதிச்சிருக்கிறாங்க. அதே நேரம் அந்த ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெள்ளிரும்பிலான இதுகளை தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க, பிடிச்சி கொண்டு நடக்கக்கூடிய மாதிரி.
ஆறு அடிக்கு மூன்று அடி என்ன மாதிரி ஒரு சாமி பட செட்டப்பை முன்னுக்கு வச்சிருக்கிறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் லைட்டிங்களோட சேர்ந்த மாதிரி முன்னுக்கு ஒரு பெரிய ஹோல், முன்னுக்கு பெரிய ஒரு ஹோல் ஒன்று இருக்குது. அதே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு முன்னுக்கு ஒரு ரூம் ஒன்று இருக்குது. இது கோண்டாவில் என்றபடியாக இவையில் முதல் வாடகைக்கு மேல்தளத்தை கொடுத்திருந்த, அதாவது யூனிவர்சிட்டி பிள்ளைகளுக்கு இந்த வீட்டை வாடகைக்கு கொடுத்த காரணத்தினால பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃபர்னிச்சர்ஸோட தான் கொடுக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அடுத்த ரூமை பாருங்க. அடுத்த ரூம் பெரிய ஒரு ரூம். அடுத்த ஒரு பெரிய ரூம்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று மூன்று கட்டில், அதாவது டபுள் கட் பெட், மூன்று கட்டிலோட சேர்ந்த மாதிரி இது கபர்ட் எல்லாம் வச்சு இந்த ஃபர்னிச்சர்ஸோட தான் இந்த வீடை சேல்ஸ் பண்ண போறாங்க. அப்படியே வந்தோம்னு சொன்னால் இது மூன்றாவது அறை. மூன்றாவது அறையை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் ரெண்டு கொடுத்துருந்தவங்க. அவங்க எல்லாம் ஃபர்னிச்சர்ஸ் எல்லாத்தோடையுமே சேர்த்து இதை சேல்ஸ் பண்ண போகிறாங்க. வாங்குறவங்களுக்கும் ரொம்ப பெனிஃபிட்டாகவே இது இருக்கும். ஏன் நான் சொல்கிறேன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இது ஒரு மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே இருக்கிற இந்த பில்டிங் தான் சேல்ஸுக்கு வந்திருக்குது. இப்போ ஒரு வீடு கட்டுறண்டாவே மூவாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டுறேன்னு சொன்னால் என்ன விலை வருமானு உங்களுக்கு தெரியும். ரெண்டு பிறப்பு காணி கோண்டாவில கிட்ட என்ன விலை போகுதுன்னு தெரியும். பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த கோலோட சேர்ந்த மாதிரி வெளியே நாங்கள் வந்தோம்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு ரூம் ஒன்று இருக்குன்னு சொல்லியிருந்தேன் நான். அதுதான் இந்த ரூம். அது வெளி கோலோட சேர்ந்த மாதிரி இப்போ ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்க கொடுக்க வெளியே இருந்து சாப்பிட்டு கதைக்கக்கூடிய மாதிரி படிக்கக்கூடிய மாதிரி ஒரு ஏரியா தான் இந்த வெளி ஏரியா. அதாவது இதுக்கிட்ட அண்மித்த பகுதியில் யூனிவர்சிட்டிகள் காணப்படுற காரணத்தினால இதை நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட ரெண்டு கொடுத்து கொள்ள முடியும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் எக்ஸ்ட்ரா ஒரு ரூம் ஒன்றும் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளி தோட்டத்தை பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா கம்பி வச்சு ஸ்டெப்பை வெளியால் கொடுத்துருக்காங்க. உள்ளாலையும் நாங்கள் வர முடியும், அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியாலையும் வர முடியும். அப்படி மிகவும் அழகாகவும் நல்ல நுட்பமான முறையும் இந்த வீடை கட்டியிருக்கிறாங்க. ரெண்டு பரப்பு காணியில மூவாயிரத்தி அஞ்சூறு சதுர அடியில ஒரு வீடு ஒன்று, அதாவது மேல்மாடி வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னா வேப்ப மரம், பலா மரம், மாமரம், தென்னை மரம், தேசி மரம் என்று மிகவும் அருமையாக காணப்படுற ஒரு இடம். அதாவது சோலை இயற்கையோடு சேர்ந்த மாதிரி ஒரு சோலையாக காணப்படுற இடத்துல ரெண்டு பரப்பும் மூன்று குழி காணிக்கு அமைப்பின இந்த வீடானது விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த வீட்டுக்கு ஓனரால சொல்லப்படுற விலை நாலு கோடியே இருபது லட்சம். நீங்க இந்த காணி வீடு சம்பந்தமான தகவலை எனக்கு தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னா கீழே தெரியிற நம்பருக்கு மறக்காம கால் பண்ணுங்க. சைபர் ஏழு ஏழு நாற்பத்தொன்னு முப்பத்தொன்னு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது என்ற இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு இந்த வீடு சம்பந்தமான அனைத்து தகவல்களையும் தெரிஞ்சு கொள்ளுங்க. வீட்டின் சகல ஆவணங்களும் சரியான முறையில் பராமரிக்கப்பட்டு காணப்படுது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த வீட்டுக்கு லோன் மூலம் நீங்க எடுத்துக்கொள்ள முடியும். அதையோட பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த வீடு எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க. அதே நேரம் Mr Blackshirt YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. தொடர்ந்து இதுல வர்ற காணொலிகளுக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா தொடர்ந்து விற்பனை சம்பந்தமான வீடுகள் காணிகளை நான் இதுல போட்டு கொண்டிருப்போம். நன்றி, வணக்கம், பாய்.